ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா சபரி அவர்கள் ஒரு உருக்கமான ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அதை பார்க்கும்போது நம்மளுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அந்த விஷயம் நடக்காமல் போன ஒரு விஷயம். சரி, அது என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்க்குற எல்லாருமே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். Bigboss சீசன் 8ஓட அந்த கோப்பை, வெற்றி கோப்பை, அந்த ஒரு மெடல், அதாவது அந்த ஒரு ஷீல்டு, அந்த இது இருக்கு இல்லையா, அந்த கோப்பை வெற்றி பட்டம், அது வந்துட்டு இப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது. Bigboss வீட்டுக்குள்ளே வந்துச்சு. அதுக்காக தானே இவ்வளோ வருஷம் இவ்வளோ மாதங்கள் வந்து கடந்து வந்தாங்க. ஸோ அதை வந்து வச்ச உடனே போய் தனியாக போய் பேசுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா திவ்யா போய் பேசினாங்க. ஃபஸ்ட்டு வந்து திவ்யா பேசும்போது செம்மையாக அதை பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு அதிகப்படியாக ஹாப்பியானது அவங்க மட்டும்தான். ஐயோ சூப்பராக இருக்கே, அழகாக இருக்கே, ஐயோ அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க போயிட்டு, நீ ரொம்ப அழகாக இருக்க, நீ என் கூட வந்துரு, உன்னை நான் பத்திரமா பார்த்துப்பேன், நீ எனக்கு தான் கிடைப்பா அப்படின்னு ரொம்ப பாசிட்டிவாக அவங்க பேசின விஷயங்கள் தெரிஞ்சுது. அவங்க முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா விக்ரம் பேசினாங்க. அதாவது நான் நீ கிடைப்பேன்லாம் எதிர்பார்க்கல, இது நடக்கும்னு நான் நினச்சி பார்க்கல, பட் இது மாதிரி வந்துட்டு நடந்தால் சந்தோஷம், 100% உழைப்பு போட்டுட்டேன், உழைப்பு போட்டுட்டு நான் இப்போ வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், கிடைக்கலன்னு சந்தோஷம் தான், ஏன்னா என்னை விட டிசைவிங் ஆனவங்க ரெண்டு பேர் உள்ளே இருக்காங்க அப்படின்ற மாதிரி பட்டம் போடாமல் சொல்லிட்டாரு. சபரி தான் சொல்லும்போது கொஞ்சம் எமோஷ்னலாக இருந்துச்சு. என்னென்னா, நீ என் கூட வந்துடுறேன், நான் உன்னை பத்திரமா பார்த்துக்கிறேன் அப்படின்னாரு. இந்த கண்விழி, அந்த கண்விழி மூலமாக தான் நம்ம எல்லோரும் பார்க்குறோம். அந்த உன் கண்விழி மூலமாக பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, உன்னை நான் வைரமாக வச்சு நான் பார்த்துப்பேன். ஒரு சைடு பார்க்கும்போது 7ன்ற மாதிரி இருக்குது, நானும் 7வதாக இந்த Bigboss வீட்டுக்குள்ளே வந்தேன், அதனால் நீ என் கூடயே வந்துடுறேன், நான் உன்னை பத்திரமா பார்த்துக்கிறேன் அப்படின்னு பேசக்கூடிய விஷயங்கள்லாம் வந்துடல ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி எமோஷ்னலாக இருந்துச்சு. ஆனால் அவருக்கு தெரியாதுல்ல இந்த பேசும்போது அவருக்கு அந்த டைட்டில் வந்து அந்த கப்பு கிடைக்காது அப்படின்ற விஷயங்கள். ஸோ அதுதான் கொஞ்சம் ஏமாற்றமாக இருந்திருக்கும் கண்டிப்பாக. அவருக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருந்திருக்கலாம். பட் அவர் ஒரு பாசிட்டிவான ஒரு ஆள் தான், அது வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. ரொம்ப ஸ்போர்ட்டிவான ஒரு ஆள். என்ன கொஞ்சம் லைட்டாக சர்க்கிள் ஆகி போச்சு Bigboss வீட்டுக்குள்ளே. இன்னும் கொஞ்சம் நல்லா விளாண்டுருந்தாலும் செம மாதம் இருந்திருக்கும். எனிவே, பட் சபரியோட பயணம் எப்படி இருந்துச்சு, சபரியோட கேம், அது மட்டும் இல்லாமல் சபரி திவ்யா ரெண்டு பேரில் திவ்யாவுக்கு தான் வந்து டைட்டில் கிடச்சிருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ரெண்டு பேரில் யார் உண்மையிலே டிசர்விங் இந்த டைட்டிலுக்கு நீங்கள் நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.